அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜாமியா தாருஸ்ஸலாம் மஸ்ஜித் மதரசா இந்த பள்ளிவாசலின் திறப்பு விழாவிற்காக வந்துள்ள ஆலிம் பெருமக்கள் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம்.
நான் Dr.J.முஹம்மது இப்ராஹிம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் பொதுநலம் பொதுநலம் மற்றும் குடும்ப நல மருத்துவராக பணியாற்றி வருகின்றேன். இந்த ஜாமியா தாருசலாம் மஸ்ஜித் மதரசா மற்றும் அறக்கட்டளை சலாமத் அறக்கட்டளை கடந்து வந்த பாதையை ஒரு சிறு தொகுப்பாக பார்ப்போம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சலாமத் அறக்கட்டளையை பல சமுதாய முன்னேற்ற திட்டங்களுடனும் மற்றும் குறைந்த விலையில் மருத்துவ சேவை சம்பந்தமான முயற்சியுடனும் எனது தந்தை மற்றும் அறக்கட்டளையின் நிறுவரான ஹாஜி எஸ் ஜெயின்லாப்தீன் அவர்களால் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டங்களில் பொது சேவைக்கென்று இடம் இல்லாத போது மதுரையில் உள்ள எங்களுடைய வீட்டில் மதரசா தொடங்கி மாணவர்கள் தங்கி குர்ஆன குர்ஆன் மனனம் செய்து வந்தார்கள். அப்போது விரிவாக்கம் செய்ய தேர்வு செய்த நிலம்தான் இந்த பள்ளிவாசல் அமைந்துள்ள நிலம். அல்லாஹ்வின் மிகப்பெரிய கிருபை மிகப்பெரிய கிருபையாலும் பல தன்வந்தர்கள் உதவியுடனும் இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் இந்த பள்ளிவாசல் நிலம் வாங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த பள்ளிவாசலுடைய நிலம் வாங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் பள்ளிவாசலுக்கான அடிக்கல் அடிக்கல் நாட்டு விழா சிறப்பாக நடைபெற்று கிட்டத்தட்ட நான்கு வருடம் கட்டிட பணி நடைபெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடம் பள்ளிவாசலின் கீழ்த்தளம் திறப்பு விழா நடைபெற்றது. பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் பள்ளிவாசலின் மேல்தளமும் கட்டி முடித்து நிறைவு பெற்றது. இடங்களில் எண்ணற்ற பயணிகள் மற்றும் ஊர் சுற்றியுள்ள கிராம மக்களுக்கு தங்களின் இறை கடமையை நிறைவேற்ற இந்த பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதுள்ளார்கள். பெண்களும் பெண்களுக்கும் தொழுகை நடத்த தனி இடம் வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பள்ளிவாசல் கட்டுமான பணிகள் தொடங்கி இறைவனின் கிருபையால் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இந்த திறப்பு விழாவிற்காக நாம் அனைவரும் வந்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி ட்ரஸ்டின் ஒரு பகுதியாக மார்க்கம் சம்பந்தமான பல சமுதாய முன்னேற்ற திட்டங்களை நாங்கள் செய்து வருகின்றோம். ட்ரஸ்டின் வேறொரு பகுதியாக பல மருத்துவ சேவைகளும் செய்து வருகிறோம். உதாரணமாக இலவச மருத்துவ முகாம்கள் நடத்தி பலதரப்பட்ட மக்கள் அதன் மூலம் பயன்பெற்று வருகின்றனர்.
மேலும் டயபெட்டிஸ் மற்றும் ஹைப்பர் டென்ஷனை பற்றி மக்கள் மனதில் உள்ள தேவையற்ற அச்சங்களை நீக்கி அந்த நோய்கள் எவ்விதமாக அந்த நோய்களை எவ்விதமாக கையாளுதல் என்பதை பற்றி விவரித்தல். உதாரணமா இப்போ டயபெட்டிஸ் அப்படின்னா மக்களுக்கு வந்து பலதரப்பட்ட ஒரு குழப்பமும் ஒரு பயமும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு சுகர் இருக்கு அப்படின்னா ஆஹ் ஒரு சில பேர் நினைச்சுக்கிடுவாங்க, மெடிசின் சாப்பிட்றதுனால எனக்கு வந்து கிட்னி சம்பந்தமான பிரச்சனை வந்துடும், அதாவது மருந்து சாப்பிட்றதுனால கிட்னி சம்பந்தமான பிரச்சனை வந்துடும் அப்படின்ட்டு. ஆனா அப்படி கிடையாது. நம்ம வந்து மெடிசன் சாப்பிடல அப்படின்னா தான் கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துடும். அதுக்கு வந்து இந்த டயபெட்டிஸோட காம்ப்ளிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்றது. டயபெட்டிஸ் மெலிட்டஸோட காம்ப்ளிகேஷன் அப்படின்னா மொத்தம் மூணு இருக்கு. அதுல ஒண்ணு டயபெட் டயபெட்டிக் ரெட்டினோபதி. ரெட்டினோபதி அப்படிங்கிறது வந்து கண் விழி சம்பந்தமான பிரச்சனை. ஆஹ் கண்ணுல வந்து பிறை வர்றது, கண் மங்கலா தெரிகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். யாருக்கு? சுகர் இருந்து சுகர் மாத்திரை சாப்பிடாம இருக்கிறவங்க. ரெண்டாவது காம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்னா டயபெட்டிக் நெஃப்ரோபதி. டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படிங்கிறது கிட்னி சம்பந்தமான பிரச்சனை. அப்போ மாத்திரை நம்ம ஆஹ் சாப்பிட்டா கிட்னி சம்பந்தமான பிரச்சனை வரும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம சுகர் இருக்குன்னு தெரிஞ்சு மாத்திரை நம்ம சாப்பிடல அப்படின்னா கிட்னி சம்பந்தமான பிரச்சனை கண்டிப்பா வரும். மூணாவது காம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்னா டயபெட்டிக் நியூரோபதி. டயபெட்டிக் நியூரோபதி அப்படிங்கிறது நரம்பு மண்டலம் சம்பந்தமான பிரச்சனை. ஆஹ் இப்போ சுகர் இருக்கு, மெடிசன் சாப்பிடல, இல்ல மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, சுகர் கண்ட்ரோலா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து நரம்பு மண்டலம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். என்னென்ன அறிகுறி அப்படின்னா உள்ளங்கால் எரிச்சல், மத மதப்பு, நரம்புகள் சுண்டி இழுக்கிற மாதிரி, பஞ்சு மேல நிக்கிற மாதிரி, ஐஸ் மேல நிக்கிற மாதிரி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். இது பற்றின ஒரு முன்னெச்சரிக்கையான விஷயங்களை வந்து மக்களிடத்துல வந்து நாங்கள் சொல்றது. அதே மாதிரி வந்து ஹைப்பர் டென்ஷன் என்கிற உயர் ரத்த அழுத்தம், எது எந்த சம்பந்தமான உணவுகள் வந்து நம்ம சாப்பிடணும், எந்த சம்பந்தமான உணவுகள் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு மக்களிடத்துல வந்து விவரிக்கிறது. அடுத்தபடியாக ஆரோக்கியமான உணவுகளை உண்ண மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுவது ஏற்படுத்துவது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியமான உணவுங்கிறதே நம்ம வந்து சாப்பிடுறது கிடையாது. எல்லாமே வந்து ஜங்க் ஃபுட் மயமாயிருச்சு. எந்த பிள்ளைங்களை பார்த்தாலும் கையில குர்குரே, லேஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சாப்பிட்றாங்க. வேற அந்த bakery items, burger, pizza, sandwich இந்த மாதிரியான விஷயங்கள் சாப்பிட்றாங்க. இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா உடலுக்கு வந்து தீங்கானதுதான். High calorie, high fat calorie இதெல்லாம் எங்க போய் சேரும் அப்படின்னா உடம்புகள்ல வந்து தேவையில்லாத கொழுப்புகளா போய் சேருது. ஸோ இதுக்கு தேவையில்லாத கொழுப்புகளா சேர்ந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்ட்டு மக்களிடத்துல வந்து விவரிக்கிறது.
அப்புறம் நடைப்பயிற்சி மற்றும் உடல் பயிற்சி அவசியத்தை மக்களிடையே எடுத்துரைத்தல். நம்ம எல்லாருமே கரெக்டா இருக்கோம், நான் கரெக்டா தாங்க சாப்பிட்றேன், சாப்பாடுல வந்து நான் ஆரோக்கியமான உணவு தான் சாப்பிட்றேன், ஜங்க் ஃபுட்டை வந்து நான் வந்து சாப்பிட்றது இல்லை. அப்படி இருந்தாலுமே உடல் பயிற்சி வந்து மஸ்ட். ஏன்னா இப்ப நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்கள் உடல்ல போய் கரெக்டான இடத்துல தங்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஒரு ஒரு விஷயங்களும் ஃபேட்டா தான் போய் டெபாசிட் ஆகுது. அப்ப அந்த ஃபேட்டை கரைக்கிறதுக்கு நம்ம ஏதாவது உடல் பயிற்சி செய்யணும். உதாரணத்துக்கு நடைப்பயிற்சியோ, இல்ல சைக்கிளிங்கோ, இல்ல ஸ்விம்மிங்கோ, இல்ல ரன்னிங்கோ, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம கண்டிப்பா நம்ம செய்யணும். அப்படி செஞ்சாதான் உடல் ஆரோக்கியமா இருக்கும். நல்ல உணவுகள் சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியம் இருக்கும். அதே நேரத்துல வந்து உடல் பயிற்சி செஞ்சோம் அப்படின்னா இன்னும் சிறப்பாக நம்மளோட உடல் இயக்கங்கள் வந்து இருக்கும். தேவையில்லாத இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், சுகர் சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் வராமல் இருக்க இது முக்கியமான விஷயமா இருக்கு. அடுத்தபடியாக குடி மற்றும் போதையின் விபரீதங்களை இளைஞர்களுக்கு எடுத்துரைத்தல். இப்போ வந்து காமனா இந்த பிரச்சனை தான் எல்லா இடத்துலயுமே இருக்கு. எங்க பகுதியில் ராமநாதபுரம் மாவட்டத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஆஹ் இளைஞர்கள்லாம் குடிக்கும் வேற ஒரு சில விஷயங்களுக்கும் அடிமையா இருக்காங்க. எல்லா பகுதியிலுமே இருக்காங்க, நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த மாதிரி மாணவர்கள்ட்ட நம்ம ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேசுறது, ஆஹ் என்ன இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது என்ன மாதிரி பிரச்சனைகள் பின்விளைவுகள் வரும். ஃபர்ஸ்ட் உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது வந்து ஃபைனான்சியலி குடும்பம் குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றது. இது சம்பந்தமான விஷயங்கள் அவங்களிடத்துல எடுத்துரைத்து மக்களை வந்து நல்ல வழி பக்கம் நம்ம அழைக்கிறது. இது சம்பந்தமான ஒரு ஆஹ் ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். இப்படி மார்க்க சேவை மற்றும் மருத்துவ சேவை செய்து வரும் இந்த அறக்கட்டளையை அல்லாஹ் தாலா பொருந்தி கொண்டு வளர்ச்சிக்கு முதுகெலும்பாக உள்ள எண்ணற்ற மக்களுக்கு அல்லாஹ் தாலா அவர்களின் ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தந்து எங்களின் அடுத்த கட்ட முயற்சியாக குறைந்த விலையில் மருத்துவம் காண அறக்கட்டளை மருத்துவமனை, சலாமத் அறக்கட்டளை மருத்துவமனை கட்ட முயற்சி செய்து வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த இந்த முயற்சி வெற்றியடைய ஏக இறைவனிடம் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.